ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தெரியும் தெரியும் தெரியும், என் மேலே ரொம்ப கோபத்தில் இருப்பீங்க. கொஞ்சம் வீட்டு ஒர்க் நடந்துக்கிட்டு இருந்தனால என்னால் இந்த சேனலில் கரெக்டாக வீடியோஸ் போட முடியல. ஸோ நான் நியூ இயர்லேருந்து போகிறேன்னு உங்களுக்கு வாக்கு கொடுத்துருந்தேன். இனிமேல் இந்த சேனலில் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ வரும். குறைஞ்சது மாதத்துக்கு 5 வீடியோவாவது நான் போட ட்ரை பண்ணுறேன். எத்தனை பேர் இந்த சேனலை மிஸ் பண்ணீங்களோ உங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட அந்த சேனலை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக சின்ன பசங்க தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. எல்லாருமே கொஞ்சம் அடல்ட்ஸாக கொஞ்சம் பெரியவங்களாகவே இருக்காங்க. அப்படி தான் நம்ம சேனலை பார்த்துட்டு அவரோட கதையும் நம்மளோட காணொலியில் வரணுன்றதுக்காக கிருஷ்ணகிரியை சேர்ந்த அவரோட பேர் எங்கேயும் மென்ஷன் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம அவரோட நேமை சரத்னு வச்சுக்கலாம். அவர் தன்னோட வாழ்க்கையில் ஏற்பட்ட ரியலான பயங்கரமான ஒரு இன்சிடென்ட்டை என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாரு. உண்மையிலேயே நான் கேட்கும் போது ஆடி போயிட்டேன். இன்னைக்கு அவரோட கதையை தான் பார்க்க போகிறோம். Welcome to horror family. நான் உங்கள் Horror Tamilan. இந்த சம்பவம் நடந்தது 2021. 36 வயசான சரத் என்றவர் தன்னோட வீட்டில் சண்டை போட்டுட்டு கன்னியாகுமரியிலேருந்து கிருஷ்ணகிரி போயிடுறாரு. அவர் ஏன் சண்டை போட்டாருன்னா, தன்னோட வீட்டில் பொண்ணு பார்க்கறதாவும் இவருக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லாத காரணத்தினால இங்க இருந்தா நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, நம்ம ஃப்ரீயா எங்கேயும் போயிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அவர் அங்கே கிளம்பி போயிடுறாரு. அங்கே போய் சின்னதாக ஒரு கம்பெனியில சூப்பர்வைசர் ஒர்க் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆரம்ப காலத்தில் அவர் ஹாஸ்டல்ல தங்கி தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு அந்த ஹாஸ்டல்ல இருக்க பிடிக்கல. ஏன்னா அவங்க கூட தங்கி இருக்கிறவங்க கொஞ்சம் கரைச்சல் கொடுத்துட்டு இருந்ததாகவும் தன்னோட துணிமணிகள் எல்லாம் அவங்களும் எடுத்து பயன்படுத்திக்கிறது இவருக்கு பிடிக்காதனாலே தான் இவர் தனியாக வீடு பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி ஒரு வழி அவர் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வீடு தனியாக அமையுது. பேச்சுலர்ன்றனால எங்கேயுமே அவருக்கு வீடு கிடைக்காம தான் இருந்துட்டு இருந்திருக்கு. திடீர்னு அவருக்கு வீடு கிடைச்சதும் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காரு. அந்த வீடு அவருக்கு ரொம்பவே பிடிச்சும் போயிடுது. வாரத்துல 6 நாள் வேலை, ஒரு நாள் லீவுன்னு சந்தோஷமா இருந்துட்டு இருந்திருக்காரு. அவருக்கு குடிக்கிற பழக்கமும் இருக்கு. என்னைக்கு லீவ் எடுக்கிறாரோ அன்னைக்கு நல்லா குடிச்சிட்டு வீட்லயே மட்டும் ஆயிடுவாரு. சரத்துக்கு அக்கம் பக்கத்துல பழகுறது சுத்தமா பிடிக்கல. யாராச்சும் அவரை பார்த்து என்னப்பா எப்படி இருக்குன்னு கேட்டா கூட தலையை குனிஞ்சிட்டு அவங்க முகத்தை கூட பார்க்காம நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாரு. இந்த மாதிரி ஒரு பக்கா இன்ட்ரோவர்ட்டா தான் சரத் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. டெய்லி ஈவினிங் சரத் வேலையை முடிச்சு தன்னோட வீட்டுக்கு பின்னாடி இருந்து புகை பிடிச்சிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி அவர் பிடிச்சிட்டு இருக்கப்போ பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணு, அவங்களுக்கு 26ல இருந்து ஒரு 30 வயசு இருக்கிற மாதிரியான ஒரு பொண்ணு, அவங்க தன்னோட பின்வாசல் வழியா நின்று சரத்தை எப்பயுமே பார்த்துட்டு இருப்பாங்களாம். சரத்தும் நம்மள ஒருத்தவங்க இப்படி டெய்லி பார்த்துட்டே இருக்காங்கன்னு முத தடவையா அவங்கள பார்த்து சிரிச்சிட்டு இருந்திருக்காரு. இதுவே அவருக்கு டெய்லி ரொட்டீனாவும் இருந்துட்டு இருந்திருக்கு. வேலைக்கு போவாரு, சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து தம் அடிக்கிறப்போ கரெக்டாக அவங்களையும் பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே தான் அவங்க வாழ்க்கை போய்கிட்டு இருந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கிறப்போ சரத்தோட ஃபேமிலியில இருந்து சரத்துக்கு கால் வந்திருக்கு. டேய் சரத், உன்னை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்றோம், உனக்கு கல்யாணமெல்லாம் நாங்கள் பண்ணி வைக்கல, ஆனால் உன்னை பார்த்தா மட்டும் போதும்னு சொல்லியிருக்காங்க.
சரத்தும் தன்னோட அட்ரஸை கொடுத்து சரி இங்கே வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரத்தோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே சரத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சரி நீங்கள் வீட்டுக்கு கிளம்பணும்னா இன்னைக்கு சனிக்கிழமை, நாளைக்கு எனக்கு லீவு தான், எல்லாருமே இங்கேயே தங்கிட்டு நாளை கழிச்சு முடிஞ்சது கிளம்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நம்மளோட பையன் இருக்க சொல்றானேன்னு அவங்க அம்மா அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அங்கேயே தங்கிட்டு இருந்திருக்காங்க. சாயந்தரம் 7 மணி ஆனதும் அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்கலாம் ஏன்டா இங்கே வந்து உனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு சரத்தும் ஏன் இல்லை, என்னை பார்க்கறதுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு இருப்பாங்க, நான் டெய்லி ஈவினிங் அவங்கள பார்த்து சிரிச்சுட்டு ஹாய் சொல்லிட்டு தான் வருவேன்னு சொல்லியிருக்காரு. கல்யாணமே வேணாம்னு சொன்ன நம்மளோட பையன் ஒரு பொண்ணை பார்த்து சிரிக்கிறான் அப்படின்னா அந்த பொண்ணை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கேட்டிருக்காங்க. சரின்னு இவர் பின்னாடி கதவை திறந்து அந்த பொண்ணை பார்க்கலான்னு ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு அவங்க ஃபேமிலிஸோட. ஆனால் அன்னைக்கு அந்த பொண்ணு வரவே இல்லை. சரி இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு சாயந்தரம் தானே கிளம்புவீங்க, நாளைக்கு காட்டுறேன்னு சொல்லிட்டு நாளைக்கும் அதே மாதிரி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நின்று காட்டியிருக்காங்க. ஆனால் அங்கே யாருமே இல்லை. சரத்துக்கு அந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ லைட்டாக பயமாக வேற இருந்துட்டு இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைமாக சரத் தன்னோட பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் இங்கே ஒரு பொண்ணு இருப்பாங்கல்ல, அவங்க என்ன ஆனாங்க, ஏன் காணோம், வீடு பூட்டியே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் சொன்ன பதில் தான் உண்மையிலேயே சரத்தை நிலை குலைய வைக்குது. பக்கத்து வீட்டில் பொண்ணா? சார் இந்த வீடு பூட்டி 15 வருஷமா இருக்கு, இங்க ஒரு பொண்ணு தன்னைத்தானே கொன்னு இறந்து போய்கிட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த வீட்டில் யாருமே இல்லை, இந்த வீடு 15 வருஷமா பூட்டி தான் இருந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்தை கேட்ட சரத் மிரண்டே போயிடுறாரு. இதை தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்ட கூட அவரால் சொல்ல முடியல, அவ்வளோ பயமா இருக்கு சரத்துக்கு. அப்போ நம்ம இத்தனை நாள் பார்த்து டாட்டா காமிச்சதெல்லாம் ஒரு பொண்ணே இல்லை அப்படின்றப்போ அவரோட நிலைமை எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வருது. எப்பவும் போல சரத் வேலைக்கு போயிட்டு தன்னோட வீட்டுக்கு வராரு. இப்போ அதே பொண்ணு நைட்டு 7 மணிக்கு அங்க நின்று சரத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சரத் உறைஞ்சு போயிடுறாரு. அந்த பொண்ணு நம்மளோட கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுறாங்க அப்படின்னு சரத்துக்கு நல்லாவே தெரியுது. ஆனாலும் சரத் பயத்தை உள்ள வச்சுக்கிட்டு அந்த பொண்ணுகிட்ட எப்பவும் போல சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த தடவை சரத் அந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுக்கவும் ஆரம்பிக்கிறாரு. என்னோட பேரு சரத், உங்க நேம் என்னன்னு கேட்கிறாரு. பேரை கேட்டதுமே சிரிச்சுக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு சரத்தை பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணோட உருவம் டோட்டலா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. உடல் முழுக்க பாதி எரிஞ்சும் எரியாமலும் பாதி முடி இருந்தும் இல்லாமலும் கோரமான ஒரு உருவத்துல சரத்துக்கு தோன்ற ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த சரத் உடனே அந்த இடத்துல இருந்து கிளம்பி ஓட ஆரம்பிக்கிறாரு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் ஏன் இந்த பையன் எப்படி ஓடுறான்னு சொல்லி அவரை பிடிச்சி கேட்டப்போ அவர் நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. ஆனா அவர் சொல்றத யாருமே நம்பல, ஏதோ குடிச்சிட்டு உளறான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் மட்டும் நம்பியிருக்காரு. அவர் அந்த ஏரியால பலசர கடை வச்சிருக்கிற ஒரு தாத்தா. அவரும் நிறைய தடவை அந்த பொண்ணை பார்த்ததாகவும் அந்த பொண்ணு அவர் முன்னாடி அந்த கோரமான உருவத்துல வந்து மிரட்டுறதாகவும் அவருக்கும் நடந்திருக்கு. அவரு சரத்துக்கு சொன்ன அட்வைஸ் ஒண்ணுதான், இங்க இருக்காத, இங்க இருந்து கிளம்பிடு அப்படின்னு. உடனடியா சரத்தும் எனக்கு இங்க இருக்க வேலையும் வேணாம், இந்த வீடும் வேணான்னு தன்னோட எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு அவர் சொந்த ஊரான கன்னியாகுமரிக்கே போயிடுறாரு. என்னதான் கன்னியாகுமரி போய் அங்க அவர் புது வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாலும் இந்த ஒரு நினைப்பு அவருக்கு எப்பயுமே இருந்துகிட்டு தான் இருக்காம். இதனால அவரால் சரியா தூங்க கூட முடியறது இல்லைன்னு சொல்றாரு.
இவரோட கதையை நான் நைட்டில் கேட்டுட்டு இருந்தப்போ எனக்கே அள்ளு விட்டுருச்சு. அவரோட முழு கதையும் கேட்டதுக்கப்புறம் அவர்கிட்ட முறையாக அனுமதி வாங்கி தான் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அவர் வச்ச டிமாண்ட் ஒன்று தான், என்னோட நேமையும் ஃபேமிலி மெம்பர்ஸோட நேமையும் நான் இருந்த இடத்தையும் மட்டும் வெளியில சொல்லிக்காதீங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு மட்டும் வெளியே சொன்னால் மட்டும் போதும்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்கு ஏற்பட்ட இந்த ஒரு அமானுஷ நிகழ்வை உங்களுக்கும் தெரியப்படுத்தணும்னு தான் நான் இந்த வீடியோவாக பண்ணேன். மறக்காம எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட வாழ்க்கையிலும் நீங்க ஏதாவது அமானுஷ நிகழ்வை ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து அங்கே ஷேர் பண்ணுங்க. வரும் காலங்களில் உங்களோட நிகழ்வும் நம்மளோட காணொலிகளில் வரும். நாளைக்கு ஒரு வித்தியாசமான அமானுஷ வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.